ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சித்ராவும் கௌதமும் பார்ட்டிக்காக எல்லாருமே வரவேற்றுட்டு இருக்காங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா எல்லாருமே வரவேற்றுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நாளுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா எல்லாருமே வரவேற்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு அனாமிகா கால் பண்ணி இப்படி ஒரு பார்ட்டி வச்சிருக்கேன், நீயும் வந்துரு அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னால் இப்போதைக்கு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம அனாமிகா இருந்துட்டு சித்ரா நடத்துகிற பார்ட்டியை இருந்துட்டு தாத்தா கிட்டேயும் சூர்யா கிட்ட மகா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே நம்ம அனாமிகா போயிட்டு சொல்றாங்க, இப்படிதான் பார்ட்டி நடத்துறாங்களாம், எனக்கு ஃபோன் பண்ணி வாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே நக்கலா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி அனாமிகா ரொம்பவே நல்லவங்க மாதிரி நம்ம தாத்தா கிட்டேயோ சூர்யா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்லும் போது நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாரியா சூர்யா, என்ன அவங்கிட்ட கூட்டு போயா அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கிட்ட சொல்லவும், என்ன தாத்தா எதுக்கு தாத்தா அங்க போகணும், நீங்க போனாங்க கஷ்டப்படுவீங்க, வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லையா அவனை பார்த்தே ஆகணும் நானு அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு சூர்யா கிட்ட கேட்கவும் கூட்டு போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா சொல்லவும் சூர்யா வேற வழியே தெரியாம தாத்தாவை வந்துட்டு கௌதம் வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா நம்ம மகா இருந்துட்டு நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கோடீஸ்வரியும் கூட போறாங்க. அதுக்கப்புறம் உள்ள போன உடனேயே நம்ம சித்ரா இருந்துட்டு இவங்க எல்லாருமே பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அதுக்கப்புறம் வாங்க வாங்க அலையா விருந்தாளியா வந்திருக்கீங்க, வந்து கொட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு நம்ம தாத்தாவையும் சூர்யா மகா கோடீஸ்வரி இவங்க எல்லாருமே ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துல இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே இல்லையே, எதுக்காகடா இந்த மாதிரி எல்லாம் பண்ற, இது குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அசிங்கத்தை தேடி தரும்னு உனக்கு தெரியாதடா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லுவோம். கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க, இது என்னோட சாம்ராஜ்யம், இங்க என்ன நடக்கணும் நடக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணும், அதை எதுக்கு நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, ஒரு சொத்தை எப்படி வச்சு ஆளணும்னு கூட உனக்கு தெரியாதாடா, இப்படி அழிக்காதடா, கண்டிப்பா ஒரு நாளைக்கு நீ நடுத்தெருவில் வந்துருவ, இப்படியெல்லாம் அழியாத அப்படின்ற மாதிரி நம்ம கௌதமை பார்த்து சொல்லவும் கௌதம் இருந்துட்டு நானா இந்த சொத்தை விட பல மடங்கு நான் பல மடங்கு அதிகரிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே திமிரா பேசிட்டு இருக்காங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாப்பிள்ள, இப்போ உங்ககிட்ட இருக்கிற சொத்துனால நீங்க இப்படி பேசுறீங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு சொல்லவும், யார மாப்பிள்ளன்னு சொல்றீங்க, என்னவா, உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது நீங்க பெரிய பணக்காரன்னு நினைச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவ பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சதுமே அவளை நான் நடுத்தெருவில் விட்டுட்டு தான் வரலாம்னு நினைச்சேன். ஆனா அவ எப்படி எப்படியோ பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி கிட்ட சொல்லவும் அங்க இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இப்படி ஒரு புத்திக்காரனாடா நீ, பணத்தை வச்சு என்னடா பண்ண போற, பணம் இருந்தா சந்தோஷமா இருப்பாங்கன்னு யாரா சொன்னது அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு சொல்றாங்க.
இப்போ பணம் இல்லாம தானே நீங்க உடஞ்சு போய் இருக்கீங்க, அதனால தானே இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு இங்க பாருடா, நான் சந்தோஷமா இல்லைன்னா உனக்கு யாருடா சொன்னது, என்ன என் பேரன் ரொம்பவே சந்தோஷமா தான் வச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லவும் அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க, இந்த பக்கமே வராதிங்க, இங்க எதுக்கு வந்தீங்க, எதுக்கு நாங்க கூப்பிடாம செய்யாம நீங்க எப்படி வந்தீங்க, அடுத்தவங்க வீட்டுக்குள்ள பர்மிஷன் கேட்டு தான் உள்ள வரணும்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாத அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா நம்ம கௌதம் இருந்துட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் அங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா கௌதம் இருந்துட்டு அடிக்க போயிடுறாரு. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க கௌதம், இந்த மாதிரி பண்ற வேலைலாம் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வாங்க அண்ணையாரே, நீங்க பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு மகா கிட்ட சொல்லவும் மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, நீ அவங்ககிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க இருந்தா நம்மள மேலும் மேலும் அசிங்கப்படுத்திட்டே தான் இருப்பாங்க, வாங்க தாத்தா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க பாருடா, என்னோட சொத்தை இப்படியெல்லாம் அழிக்காதடா, நீ அனுபவைடா, உன்னை வேண்டானே சொல்ல, இந்த மாதிரி அழியாதடா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க அதை நினைச்செல்லாம் கஷ்டப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, இதெல்லாம் பார்த்து என்னால எப்படி கஷ்டப்படாம இருக்க முடியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க, அந்த சொத்து தான் நம்மளது இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் ஏன் அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணணும், இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அந்த சொத்தெல்லாம் மீட்டு உங்ககிட்ட நான் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு அந்த சொத்து என்கிட்ட வரலன்னா கூட பரவாயில்ல, அந்த சொத்து வந்து நான் காலங்காலமா ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்தேன், ஆனா இதை இப்படி அழிச்சிட்டு இருக்கானே, இதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு பாட்டிக்கிட்ட போய் அங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க நம்ம தாத்தாவும் பாட்டியும். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இப்படியாப்பட்டவனா நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்துட்டு மயக்கம் வந்துடுது. வந்த உடனே வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிட்டு நம்ம மகா இருந்துட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் அக்கா நீங்க ஃபீல் பண்ணாதீங்கக்கா, இப்போ நீங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால பாப்பாக்கும் எஃபெக்ட் ஆகும்க்கா, நீங்க பொறுமையா இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு எப்படி மகா பொறுமையா இருக்கிறது, இதெல்லாம் நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னாலதான் இவங்க எல்லாரோட லைஃபும் கேள்விக்குறியில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருக்கா, உன்னாலலாம் இல்லக்கா, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க, நீங்க அமைதியா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு நம்ம பிரபா கிட்ட போயிட்டு இங்க பாரு பிரபா, உங்க அக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, போயிட்டு நீ ஆறுதலா பேசு அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்க பாரு, நீ எனக்கு சொல்லாத, எனக்கு தெரியும் யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீ சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு, நான் உனக்கு நல்லதுக்கு தானே சொன்னேன், எதுக்காக என்கிட்ட இப்ப எரிஞ்சு விழுற அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா இருந்துட்டு பிரபா கிட்ட பேசவும் இதை பார்த்துட்டு இருந்தேன் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு பிரபா, உன்னோட நல்லதுக்கு தானே சொன்னா, எதுக்காக இப்ப எரிஞ்சு விழுற, இதுக்காக தான் உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம பிரபா கிட்ட சொல்லவும் பிரபா இருந்துட்டு, அவ எதுக்காக சொல்றா ஏன் சொல்றான்னு கூட உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியல, இதுக்காக தான் என்ன பிடிக்கலன்னா பிடிக்காம போட்டோம், உங்களை வந்து என் கூட பேசுங்க செய்யுங்க என் கூட வாழுங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே கிடையாது, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா இருந்து நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே கோவமா அனாமிகா கிட்டயும் விஜய் கிட்டயும் சொல்லிடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, நீ வா அனாமிகாவை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு அனாமிகாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும், இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, இப்போதைக்கு உன்னோட குழந்தைய மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவும் பாட்டியும் நீங்க யாருமே எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு தாத்தா பாட்டி, நீங்க கவலைப்படுறதுனால தான் இங்க இருக்க எல்லாருமே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு நம்ம சித்ரா கிட்டயும் கௌதம் கிட்டயும் போயிட்டு, இங்க பாருங்க, நீங்க நிம்மதியாவே இருக்க மாட்டீங்க, கண்டிப்பா நீங்க இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்டயும் கௌதம் கிட்டயும் சொல்லவும் கௌதம் இருந்துட்டு, இங்க பாருங்க, அங்க பாருங்க, நாங்க கஷ்டப்படுவோம், நாங்க சந்தோஷப்படுவோம், அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்றதுக்கு நீங்க யாரு, நீங்க ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சித்ராவும் நம்ம கோடீஸ்வரி கிட்டே சொல்றாங்க. கோடீஸ்வரி இருந்துட்டு இவங்க கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம தாத்தா பாட்டி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே ரொம்பவே ரொம்பவே ஷாக் ஆயிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. தன்னோட சொத்தெல்லாம் என்ன நிலைமைக்கு ஆக போதோ அப்படின்னு நினைச்சு நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பிரபா இருந்துட்டு நம்ம விஜய் பண்ற விஷயத்தெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி சொல்றாங்க. சொன்ன உடனே இருக்கிற பிரச்சனை இல்லை இது வேறையா, விஜய் எதுக்காகடா இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி சொல்றவங்க, நான் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல தாத்தா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இதெல்லாம் விடுங்க, இந்த பிரச்சனையை அப்புறமா பேசிக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா சொல்லவும் மகா இருந்துட்டு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ராவும் கௌதமும் இந்த சொத்தை இப்படியே வச்சிருப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.